எதற்காக நாம் மோடியோடு இருக்க வேண்டும்? ஒரு நிமிடம் நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்முடைய தமிழகத்துல நாம சொல்லுவோம், வள்ளுவனை தன்னுடைய உ- தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்லுவோம். வள்ளுவனை உலகுக்கு சமர்ப்பித்த நம்முடைய தமிழகம் இன்னைக்கு திருவள்ளுவரை உலகம் முழுவதும் ஒரு மனிதன் எடுத்துச் சென்றிருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய தேர்தல் அறிக்கையை நீங்க ஒரு நிமிடம் பாருங்க. தேர்தல் அறிக்கையில பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், உலகம் முழுவதுமே திருவள்ளூர் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை அமைப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை உலகம் முழுவதும் அமைப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். கடந்த பத்தாண்டுகளாக இதுவரை இல்லாத அளவுக்கு நம்முடைய தமிழ் மொழிக்கும் கலாச்சாரத்திற்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றார். போன ஆண்டு காட்சி காசி தமிழ் சங்கம் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய உறவினர்கள் எல்லாம் காசிக்கு சென்று காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய பிணைப்பை பார்த்தார். இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து காசி தமிழ் சங்கம் நடத்தப்பட்டிருக்கிறது. சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் நடக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சோழர் ஆட்சியினுடைய பாரம்பரிய சின்னமாக இருக்கக்கூடிய செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்று அங்கே வை- வைத்திருக்கின்றார். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய மொழிக்கு, நம்முடைய கலாச்சாரத்திற்கு சுதந்திரத்திற்கு பிறகு யாராவது ஒரு தலைவர், ஏதாவது ஒரு பிரதம மந்திரி இப்படிப்பட்ட மரியாதையை நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுத்திருக்காங்களான்னு ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் புதுடெல்லியில இங்க இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், நம்முடைய தமிழ் மொழியாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பு செய்திருக்கின்றார். இன்னைக்கு ஒரு படி மேல போயிருக்கார். உலகம் முழுவதுமே திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை நாம் அமைப்போம் என்று சொல்லியிருக்கின்றார். திருவள்ளுவருடைய சிலையை இப்பதான் பாரிஸ் பக்கத்துல நிறுவனாங்க. அது மட்டும் இல்லை, திருக்குறளை நூறு மொழியிலே மொழிபெயர்ப்போம் என்று சம்மதம் எடுத்து நம்முடைய பிரதமர் அவர்கள் இதுவரை இதுவரை பத்து அயல் நாட்டு மொழியிலே மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கின்றார்கள். பத்து அயல் நாட்டு மொழியில. சமீபத்துல பாப்பா நியூகுனியா நாட்டுக்கு சென்ற பொழுது அந்த நாட்டினுடைய மொழியாக இருக்கக்கூடிய டோக் பிசின் என்கின்ற மொழியில நம்முடைய திருக்குறளை அந்த ஊர் பாப்பா நியூகுனியால வெளியிட்டு விட்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, காசி தமிழ் சங்கம் மேடையில நம்முடைய திருக்குறளை பதிமூன்று இந்திய மொழியில வெளியிட்டிருக்கிறாங்க. பார்வையில்லாத நம்முடைய சகோதர சகோதரிகள் அவர்களும் திருக்குறளை படிக்க வேண்டும் என்பதற்காக பிரெயில் மொழியினை நம்முடைய பிரதமர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அருமை சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் நம்முடைய மண்ணிற்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய மொழிக்கும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மரியாதை. இங்க இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களும் உங்களுக்கு தெரியும், இந்த முறை நடக்க போகின்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பிரதமர் அவரை ஆட்சியில அமர்த்தினோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சி அமர்த்தினோம்.